வணக்கம், நான் உங்கள் பாசத்திற்குரிய Dr.Padmini Prakash பேசுகிறேன். இன்னைக்கு எனக்கு ஒரு கொரியர் வந்திருக்கு. ஒரு கொரியர் இல்லை, 2 கொரியர் வந்திருக்கு. ஒன்று நான் ஆர்டர் பண்ணது, இன்னொன்று என்ன ஆர்டர் பண்ணி ஒரு கொரியர் வந்திருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதோ 2 கொரியர். இப்போ இதில் 2 கொரியர் இருக்குது. இந்த 2 கொரியரில் ஃபஸ்ட்டு எதை ஓப்பன் பண்ணி பார்க்குறதுன்னு கன்ஃபியூஸாக இருக்குது. அந்த முடிவை என் பையன்கிட்டே விட்டுறேன். இந்த ரெண்டில் மனசுக்குள்ளே நினச்சதை என் பையன் எது தொடுறானோ அதுதான் அந்த கொரியர் தான் இப்போ ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். தொடுப்பா. இந்த கொரியர் தான் ஃபஸ்ட்டு. இதை தான் நாம் ஓப்பன் பண்ண போகிறோம். இதை யார் அனுப்பிச்சிருக்காங்கன்னா வழக்கறிஞர் மு.ஆனந்தன் அவர்கள் அனுப்பிச்சிருக்காங்க. இதில் என்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இதோ இந்த கொரியர் தான். இப்போ இதை நான் ஓப்பன் பண்ணுறேன். ஆஹா, அருமையான ஒரு நூல். Done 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 done. இதோ கைரதி 377 நூல் வந்திருக்கு. அது என்ன பண்ணியிருக்கு பாருங்க. என்ன ஒரு மெசேஜ் சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, மாறிய பாலினரின் மாறாத வழிகள் அப்படிங்கிற ஒரு நூல், கைரதி 377. இந்த நூல் வெளியீட்டு விழாவுக்கு தான் இன்விடேஷன் வந்திருக்குது. இதோ இந்த நிகழ்ச்சி வந்து யார் ஒருங்கிணைச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மு.ஆனந்தன் சார் தான், வழக்கறிஞர். அவர் வந்து தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் சங்கத்தை சார்ந்தவர். அவர் தான் வந்து நிகழ்ச்சிக்கு இது பண்ணியிருக்கிறாரு. இப்போ இதுதான் இன்விடேஷன். நூல் வெளியீட்டு விழாவுக்கு கலந்துக்க சொல்லி வந்திருக்குது. என்னன்னா, திருநங்கைகள், திருநம்பிகள், இடைப்பாலினம், இருபாலினம் குறித்த கதைகள், சிறுகதைகள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்குது. இங்க பாருங்க.
இதோ இன்விடேஷன். பாடல்கள் கூவே வீரமணி, தஞ்சை தமிழ்வாணன், அற்புதம், இவங்கெல்லாம் பாடல்கள் பாடுறாங்க. வரவேற்க ஆ. கரீம், மாவட்ட செயலாளர். அவர் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தோட வரவேற்புரையாற்ற வராங்க. தலைமையுரையாற்ற கவிஞர் மீ. உமா மகேஸ்வரி. நூலை வெளியிடுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா திருநம்பிகள் நிறங்கள் சிவா, க. சோனேஷ்குமார், அதுக்கப்புறம் திருநங்கையர்கள் மெலினா, சுபிக்ஷா, இவங்கெல்லாம் வர்றாங்க. நூல் பெற்றுக்கொள்பவர்கள் கே. சுப்பிரமணியன், கலை இலக்கிய பெருமன்றம், இந்த மாதிரி நிறைய பேர் வராங்க. அதில் அப்புறமா முன்னிலை மு. வேலாயுதம், விஜயா பதிப்பகத்திலிருந்து அந்த ஐயா வராங்க. இப்படி நிறைய பேர் இந்த நிகழ்ச்சிக்கு வர்றாங்க. கருத்துரையாற்ற தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தோட மதிப்புறு தலைவர் ச. தமிழ்ச்செல்வன், ஆதவன் தீட்சன்யா, அவங்க தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தோட பொதுச் செயலாளர். அதுக்கப்புறமா பத்மினி பிரகாஷ், அதுக்கப்புறம் thirunangai முனைவர் அருணா நாயக்கம்மா வர்றாங்க. அவங்க ஒருங்கிணைப்பாளர், தென்னிந்திய திருநங்கையர் கூட்டமைப்புக்கு அவங்க ஒருங்கிணைப்பாளராக இருக்காங்க. அடுத்தது நம்ம இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்க போகிறது thirunangai பிரித்திஷா வழங்கும் திருநங்கையரின் வாழ்வியலை பேசும் நாடகம். இதெல்லாமே ஏற்புரையாற்ற நம்ம மு.ஆனந்தன் ஐயா ஏற்புரை வழங்குறாங்க. அப்புறம் நன்றி சொல்கிறது நான் அருள்மணி, மாவட்ட பொருளாளர், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தோட மாவட்ட பொருளாளர். அடுத்தது தொகுப்புரை முனைவர் வே. மைதிலி, ந. முத்து. அதுக்கப்புறமா நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் இரா. பானுமதி, மு. பரமேஸ்வரன், கோ. புலிகேசி, ரா. சந்தோஷ்ராஜ் மற்றும் மாவட்ட குழு உறுப்பினர்கள். அவசியமாக வாங்க இந்த நிகழ்ச்சிக்கு. வாய்ப்புள்ள தோழமைகள் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் கோவை மாவட்ட குழு பாரதி புத்தகாலயம் நடத்தும் இந்த நூல் வெளியீட்டு விழாவுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 24/7/2022 அன்று காலை 10 மணிக்கு சி ஹாலில் கோவை புத்தக கண்காட்சி, கொடிசியா கண்காட்சி வளாகம், ஹோப் காலேஜ், கோவை. மறக்காம வாய்ப்புள்ள தோழமைகள் வந்துருங்க. இதுதான் அதனுடைய இன்விடேஷன், அந்த அட்ரஸ்.
சரி, இப்போ ஒன்று பார்த்துட்டோம். இப்போ அடுத்தது நான் ஆர்டர் பண்ணது இதையும் பார்த்துடலாம். ரொம்ப சிம்பிளானதுதான், பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நான் முதல் முறையாக பண்ணியிருக்கேன். meesho ஆப்பில் தான் பண்ணியிருக்கேன். இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா பேக் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, meesho ஆப்பில் இந்த பேக்கு தான் ஆர்டர் பண்ணேன். இது நல்லா இருக்கா சொல்லுங்க. இது வந்து meesho ஆப்பில் தான் இந்த பேக்கை நான் ஆர்டர் பண்ணேன். ரொம்ப அழகாக இருக்குது. Black colour, நிறைய டிசைன்ஸ். இது பிரித்தே பார்க்கலாம். இதோட விலை வந்து 199 ருபீஸ் தான். ரொம்ப அழகாக இருந்தது பார்க்க, நல்ல குவாலிட்டி, குட் குவாலிட்டி. இங்கே பாருங்கள், Black கலரில் நல்ல டிசைன்ஸ். பார்க்குறதுக்கு தான் அதில் கொச கொசன்னு தெரியுது. ஆனால் இதில் பார்க்கும்போது நல்லா இருக்குது. நேரில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. இது பாருங்கள், ஃப்ரண்ட்டில் எப்படி இருக்குன்னு நல்லா இருக்குது. இதுதான் நல்லா ஹைட்டாகவும் இருக்குது. இதோ நார்மலாக வச்சுக்கிறதுக்கு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் meeshoவில் வந்து இதை ஆர்டர் போட்டேன். உள்ளே இருக்குது, 2 அறை இருக்குது பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து பின்னாடியும் ஜிப் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, நீட்டாகவும் இருக்குது, நல்லா இருக்குது. கை தான் கொஞ்சம் குட்டையாக இருக்கிற மாதிரி இருக்குது, இருந்தாலும் ஓகே. எப்படி இருக்குது சொல்லுங்கள். முன்னாடி டிசைன் பார்த்தீங்களா, அழகாக இருக்குது. இது ஒன்லி 200 தான். பார்க்க நல்லா லெதர் நல்ல குவாலிட்டியாக இருக்குது, மோசம் இல்லை, நல்லா இருக்குது. நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. நீங்கள் தான் சொல்லணும் எப்படி இருக்குன்ட்டு. சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.